பக்தர்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல Malaysiaல இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ வீர ஹனுமான் கோவில், இந்த கோவிலோட தரிசனத்தை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கோவிலுக்குள்ள நுழையும் போதே ரெண்டு பக்கமும் வித்தியாசமான ஹனுமான் சிலைகள் இருக்கு. பொதுவா நம்ம ஹனுமானோட சிலைகள்ல கையில கதாயுதம் இருக்கிறத தான் பார்ப்போம். ஆனா இந்த ஹனுமார் கையில கம்பு இருக்கு. இது சீன ஹனுமான்னு சொல்லி கீழே பலகையில எழுதி வச்சிருக்காங்க. கோவிலுக்குள்ள நுழையும் போதே இடது பக்கத்துல ஒரு சின்ன அழகான மண்டபத்துல அழகான விநாயகர் சிலை வைக்கப்பட்டிருக்கு. கோவிலோட காம்பவுண்ட் சுவர்ல கூட ஹனுமாருடைய முகத்தை தான் ஜன்னலா வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருக்கு இது பாக்குறதுக்கு. கோவிலுக்குள்ள நுழையும் போதே நம்மள ஆசீர்வாதம் பண்ற மாதிரி கையில கதாயுதத்தோட ஆசீர்வாதம் பண்ற கையோட இருக்கிற இந்த பெரிய ஹனுமான் சிலையை ரெண்டு பக்கமும் பார்க்க முடியும். கோவிலுக்குள்ள காலடி எடுத்து வச்சதும் ஹனுமானுடைய தாய் தந்தையரோட சிலை ரெண்டு பக்கமும் வைக்கப்பட்டிருக்கு. மேல பாத்தீங்கன்னா கோயிலோட சீலிங் முழுக்கவே ஹனுமானுடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே இங்க ஓவியமா வரைஞ்சு வச்சிருக்காங்க. கீழையும் அது என்ன நிகழ்வுங்கிறத எழுதியும் வச்சிருக்காங்க. ராஜ அலங்காரத்துல கையில வில்லம்போடு இங்க ஒரு ஹனுமானுடைய சிலை வைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இங்க ஹனுமனுடைய தாத்தா ஜாம்பவான் அவர்களோட சிலை வைக்கப்பட்டிருக்கு. நம்ம இன்னைக்கு தரிசனம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த கோவிலையே மேல பெயிண்டிங்கா பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, உலகத்திலேயே மிக நீளமான ஹனுமானுடைய வால் இந்த கோவில்ல தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதையும் இந்த பெயிண்டிங்ல மேல காமிச்சிருக்காங்க.
இந்த சிலை இந்தியாவிலிருந்து இங்க கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது முழுக்கவே பச்சை கல்லுல செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, ராம ஜென்ம பூமியான அயோத்தியிலிருந்தும் ஹனுமான் பிறந்த ஹம்பி அப்படிங்கிற ஊர்ல இருந்தும் மண்ணு கொண்டு வந்து கண்ணாடி பேழையில இங்க வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த கோவில்ல நின்று எங்க பார்த்தாலும் அந்த இடத்துல ஒரு ஹனுமாரோட சிலை இருக்கும். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஹனுமானுடைய சிலை ஜெய்ப்பூர்ல இருந்து கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறதா இங்க கீழே எழுதியிருக்காங்க. அடுத்து இந்த வெள்ளை நிற ஹனுமனுடைய சிலையும் ஜெய்ப்பூர்ல இருந்து கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்குன்னு கீழே எழுதியிருக்காங்க. கர்ப்பகிரகத்து பின்பகுதி இது. இந்த இடத்துல கால் ரெண்டையும் மடிச்சு இருக்கிற மாதிரியான ஹனுமனுடைய சிலை வைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த ஒரு அழகான ஹனுமனுடைய சிலை பஜனை மாருதின்னு கீழே எழுதியிருக்கு. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போற சிலை ரொம்ப அழகானது. அதை விட முக்கியம், இது ரொம்ப வித்தியாசமான சிலை. இந்த சிலையோட ஒரு பாதி விநாயகரும் இன்னொரு பாதி ஹனுமானும் இருக்கிற மாதிரி செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த சிலை.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து உபதேச ஹனுமான். அவரோட சீடர்களுக்கு உபதேசம் பண்ற மாதிரி சிலைகளை வடிவமைச்சிருக்காங்க. அடுத்தது நம்ம தமிழ்நாட்டில இருந்து நங்கநல்லூர்ல இருந்து ஆஞ்சநேயர் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோவிலோட மூலவர் வீர ஹனுமான். நான் இந்த வீடியோவை எடுத்த அன்னைக்கு ஹனுமான் ஜெயந்தி, அதனால கோவிலில் ரொம்ப கூட்டமும் அதிகமாக இருந்தது. சுவாமிக்கு விசேஷ அலங்காரம் செஞ்சுருந்தாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம அருள்மிகு ஸ்ரீ வீர ஹனுமான் கோவிலை சுற்றி பார்த்தோம், தரிசனம் பண்ணோம். நான் மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.